aathikravichanthiran ajith கூட்டணியில் உருவான GoodBadUgly திரைப்படம் திரையரங்குகளில் சக்கை போடு போட்டு வருகிறது. இதுவரை ajith படங்களில் உள்ள ரெஃபரன்ஸை வைத்து ஆதிக் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். ஆரம்பம் முதல் இறுதி வரை எந்த இடத்திலும் தோய்வில்லாமல் எடுத்திருக்கிறார். இது பெரும்பாலான ரசிகர்களுக்கு பிடித்திருந்தாலும் ஒரு சில விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது கதை இல்லாமல் அஜித்தின் பழைய படங்களை எடுத்து ரீல்ஸ் போல ஆதிக் உருவாக்கியிருக்கிறார் என்று கூறி வருகின்றனர். அதே போல் ப்ளூ சட்டை மாறனும் இதே விமர்சனத்தை ட்வீட் செய்து வருகிறார். உருப்படியான கதை மற்றும் திரைக்கதை யோசிக்க முடியாததால் பழைய படங்களின் ரெஃபரன்ஸ் காட்சி, வசனம், பாடல்களை வைத்து இயக்குநர்கள் படம் எடுத்து வருகிறார்கள். விஜய்க்கு வெங்கட் பிரபு அடித்த விபூதி தான் coat படம். இப்போது அதே விபூதி பொட்டலத்தின் மீதியை எடுத்து GoodBadUgly எனும் விபூதியை அஜித்துக்கு ஆதிக் அடித்துள்ளார் என்று bluesattaimaaran விமர்சித்திருக்கிறார். ப்ளூ சட்டை மாறனுக்கு ரசிகர்கள் அதிகம் இருக்கிறார்கள். ஆனால் முக்கால்வாசி படங்களை மோசமாகத்தான் விமர்சித்து வந்துள்ளார். உச்ச நடிகர்களாக இருக்கும் ரஜினி, விஜய், ajith என்று யாரையும் பாரபட்சம் இல்லாமல் கிண்டல் அடித்து வருவது இவரது வழக்கம். இப்போது ப்ளூ சட்டையின் இந்த ட்வீட்டுக்கு ajith ரசிகர்கள் மோசமாக திட்டி கமெண்ட் செய்து வருகிறார்கள்.